நான் கொஞ்சம் தெலுங்கு கொஞ்சம் தமிழ் பேச நம்ம வெற்றி வேட்பாளர் எனக்கு அறிவுறுத்தினார் அதனால கொஞ்சம் தெலுங்குவே சொல்றேன் பாரத தேசானுக்கே மஞ்சி மஞ்ச గుర్తింపు తెచ్చిన భారతదేశం అంటే ఇలా ఉండాలి అనే రకంగా మన దేశాన్ని ఒక స్థాయికి తీసుకొచ్చిన మన ప్రధాని మోదీ మోదీ మళ్ళీ ప్రైమ్ మినిస్టర్ రావాలంటే మనం ఎంతో ప్రయత్నం చేయాలి పార్లమెంట్లో ఇవాళ ఆపోజిషన్ పార్టీ తరపు నుంచి ఎంపీ కూర్చుని ఉంటే వాళ్ళ వల్ల ఒక్క పని ఆవట్లేదు అనేది నిదర్శనం మీ అందరికీ తెలుసు ఆపోజిషన్ లో ఉండడం కారణంగా ఏం ఆవలేదు అని చెప్పడం కాదు కానీ వీళ్ళు ఎప్పుడు ఏ విషయంలో కూడా మన తమిళనాడు ఓసు కృష్ణగిరి గురించి ఒక్క విషయమానాలు ఏవైతే నేను ప్రశ్నిస్తున్నాను ఎదురు ఎదురు కక్షియాగా ఉన్నట్టు இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அன்பர்கள் டிஎம்கே சேர்ந்த அன்பர்கள் பாராளுமன்றத்திலே கிருஷ்ணகிரியை பற்றியோ பற்றியோ ஓசூரை என்னென்ன விஷயங்கள் பாராளுமன்றத்தில் எழுப்பினார்கள் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பிஜேபி எதிர்கட்சி ஆளுமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட பலவித ஸ்கீம் மூலமாக திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு எத்தனையோ திட்டங்களை எடுத்து வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணிருக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன் பிஎம் முத்ரா யோஜனா அதாவது ஏழை எளியோருக்கு சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு பேங்க் மூலமாக ஒரு கொலாட்ரல் இல்லாம அதாவது ஒரு லோன் வேணும்னா பேப்பர் கொடுக்கணும் உங்க வீட்டு பத்திரத்தை கொடுக்கணும் இல்ல தங்கத்தை கொடுக்கணும் இல்ல வேற யாரோ வந்து கேரண்டி கேட்டு போடணும் இப்படியா இருக்கக்கூடிய அந்த நிலைமை இல்லாம மோடி ஐயாவே உங்களுக்கு கேரண்டி கொடுத்து பணம் உங்களுக்கு கொடுக்கறாங்க குறைந்த வட்டியில கொடுக்கறாங்க தொழில் பண்றத கொடுக்கறாங்க நாடு முழுவதும் இருபத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி மக்களுக்கு போய் கிருஷ்ணகிரி ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு மாத்திரம் ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு அதாவது லட்சம் மக்களுக்கு ஆறு லட்சத்துக்கு மேல மேல்பட்ட நம்பர்ல கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பி எம் முத்ரா மூலமாக லோன் கிடைச்சிருக்கு

அது ஒரு பெங்களூரோ இல்ல டெல்லியிலயோ தான் நடக்கும்ன்றது இல்ல கிருஷ்ணகிரி போல சின்ன சின்ன ஊர்களிலயும் அவங்களுக்கு லோன் கொடுக்கப்படுறது அந்த மாதிரி ஸ்டாண்ட் அப் லோன்ல பத்து லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் லோனு ஒரு ஆளுக்கு கிடைக்கிது பட்டியல் இனத்து மக்களுக்கும் அதுல கிடைக்கிறது பேருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அறுபது கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு நான் வேணும்னே கொஞ்சம் டேட்டா கொடுக்கிறேன் ஏன்னா உங்களுக்கு தெரியணும் நாடு முழுவதும் போய் இவங்க என்னெல்லாமோ பேசுறாங்களே தவிர அதுல நம்ம கிருஷ்ணகிரிக்கு என்ன இருக்குன்னு கேட்பீங்கன்றதுனால அந்த விவரங்களை எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் அரசியல் விஷயங்களை அப்ப பேசுறேன் அதே மாதிரி தெரு ஓரத்துல வியாபாரம் பண்றவங்க பூ வைக்கிறாங்களோ சின்ன இட்லி கடை வச்சிருக்காங்களோ இல்ல தள்ளு வண்டியில வியாபாரம் பண்றாங்களோ அந்த மக்களுக்கு கூட பண வசதிகள் இருக்கவோ இல்லையோ அவங்களுக்கு தொழில் பண்றதுக்கு பேங்க் மூலமா ஏதாவது அறிவிக்க முடியுமா அப்படின்னு ஒரு வியாபாரம் பண்றவங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைன்னா அவங்க என்ன பண்றாங்க காலையில போய் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போது தொண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய் வரும் அந்த வட்டி கொடுத்தே அவங்களால வியாபாரத்தை நடத்த முடியாம தலை தூக்க முடியாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய மக்களுக்கு பேங்க் மூலமா சுலுவா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் வியாபாரம் நல்லா ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு மக்கள் நாடு முழுவதும் அந்த சுவநிதி திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க கிருஷ்ணகிரிக்கு எதாவது வந்துச்சா அப்படின்னு நம்ம மக்கள் கேப்பாங்க நியாயமான கேள்வி நாலாயிரம் பேர் தெரு ஓரத்துல வியாபாரம் பண்றவங்க

கோடி மக்களுக்கு அரிசி ரேஷன் கார்டு மூலமா ஒரு பைசா நீங்க கொடுக்க தேவை ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இலவசமா கிடைக்குது அது இருபது கோவிட் வந்ததுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சோம் வரப்போ அஞ்சு வருஷத்துக்கும் ஐயா சொல்லி வச்சிருக்காரு ஏழைகள் அவங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது அவங்க வீட்டுல இருக்க பிள்ளைகள் வீட்டுக்கு வரும்போது ஒரு சோறு வளர்ச்சி போட முடியாத நிலைமை எந்த ஒரு தாய்மாரும் இருக்கக்கூடாதுன்றதுனாலதான் அந்த திட்டம் எடுத்துட்டு வந்தது இதை தவிர ஏழைகளுக்கு பென்ஷன் கொடுக்க முடியுமா அவங்களுக்கு அறுபது வயசான பிறகு அவங்க பண்ணிட்டு இருந்த சிறிய தொழில்கள் இனிமே அவங்களால பண்ண முடியாத நிலைமை வந்துச்சுன்னா அவங்க கையில் எது கிடைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பென்ஷன் திட்டத்தையும் எடுத்துட்டு வந்தாரு அறுபது வயசு ஆன உடனே அவங்களுக்கு கிடைக்கும் அந்த பென்ஷன் அதாவது பத்தாயிரத்தை விட கொஞ்சம் நாலாயிரம் குறைச்ச தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் பேருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பென்ஷன் திட்டம் மூலமா கிடைச்சிருக்கு இதே மாதிரி கிருஷ்ணகிரி ஓசூர் ஏரியால எத்தனை பிசினஸ் நல்லா இருக்கு கிருஷ்ணகிரி ஓசூர் ஏரியா பெங்களூருக்கு பக்கத்துல இருந்தாலும் குடிதண்ணிக்கு கஷ்டப்படுற ஒரு ஏரியா ஒவ்வொரு வீட்லயும் பைப்பு மூலமா குழா மூலமா நீல் வரும் அப்படின்ற ஒரு திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வரும் திட்டத்துல நாடு முழுவதும் பதினோரு கோடி மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குனா அவங்க அவங்க வீட்டுல பைப்பு இங்க கிருஷ்ணகிரியில ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு அவங்க வீட்டுக்கு குழாய் போய் சேர்ந்துருக்கு தண்ணி வருது அந்த குழாய் மூலமா இதை தவிர வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக கிராமப்புற ஏரியாங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிரதமர் ஐயா பேருந்து அதே மாதிரி நகர்புறத்தில் ஏழாயிரத்தி நானூத்தி அறுபது பேருக்கு வீடு கிடைச்சிருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சோ மொத்த கிருஷ்ணகிரி கிராமப்புறம் நகர்ப்புறம் எல்லாத்தையும் சேர்த்தா இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு வீடு கிடச்சிருக்கு பிரதமர் திட்டத்தின் மூலமாக அதே மாதிரி அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு உடம்பு சரியில்லாமல் நோயைப்பட்டு ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பண்ணணுன்னா பணம் இல்லாம கஷ்டப்படுற ஏழைகளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும்

அறுபத்தி நாலாயிரம் கார்டு கிருஷ்ணகிரி ஒரு மாவட்டத்துக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு லட்சம் குடும்பங்கள் இதனால் ஆயுஷ்மான் பாரத் கையில் கடைக்கப்பட்டிருக்கிறேன் பட் மெயினா ப்ராஜெக்ட் பத்தி நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்கள் சொன்னார்கள் அதுல நான் ரெண்டு மூணு விஷயத்த உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு

இதையும் பத்தி சொன்னாங்க நான் அந்த விஷயத்துல இன்னும் விவரமா போகாம ரெண்டு மூணு விஷயங்கள் உங்க முன்னாடி எடுத்து வைக்க கடந்த பத்து வருஷமா ஓசூர் ஓசூரை சுத்தி இருக்கக்கூடிய கிருஷ்ணகுரி மாவட்டத்தை சேர்ந்த ஊர்கள் எல்லாத்துலயும் பாருங்க தொழில் வளர்ச்சி எவ்வளவு தூரம் இருக்குன்றது உங்களுக்கே தெரியும் நாட்டுல முதல் முறையா டிஃபென்ஸ் காரிடார் எடுத்துட்டு வந்தது அதுல ஓசூர் ஒரு பாயிண்ட போட்டது பிரதமர் ஐயா முதல் முதல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் அதன் மூலமாக இன்னைக்கு அதுக்கப்புறம் தான் முதல் நீங்க தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்துட்டு போய் இன்னொரு டிஃபென்ஸ் காரிடார் கட்டின போது அந்த டிஃபென்ஸ் காரிடார் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துக்கு போச்சு ஆனா தமிழ்நாட்டில் அந்த டிஃபென்ஸ் காரிடார் வந்த காரணத்தினால ஏற்றுமதி செய்து கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் இருபதாயிரம் கோடியில பெரும்பங்கு கிருஷ்ணகிரி ஓசூர் மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்கு இங்க இருக்கக்கூடிய தொழில்கள் ஏற்றுமதிக்கு இத்தனை உற்சாகத்தோட பண்றாங்கன்னா எப்படி வந்துச்சு அந்த டிஃபென்ஸ் காரிடோர் இங்க நம்ம எடுத்துட்டு வந்ததுனால வந்துச்சு திரும்ப திரும்ப மோதி ஏதோ மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வரக்கூடிய பறவை மாதிரி வந்துட்டு போறாரு மைக்ரேட்டரி பேர்ட் மாதிரி வந்துட்டு போறாருன்னு சி எம் அவர்கள் சொல்றாங்க மைக்ரேட்டரி பேர்ட் வந்துச்சு இந்த வார்த்தையே தப்பு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய யார் எங்க வேணாலும் போகலாம் போது பிரதமர் ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்தா அது மைக்ரேட்டரி பேர்டுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சி எம் நிலைமை அந்த நிலைமையில் இருக்கிறார் தொழில் வளர்ச்சிக்கு அடிக்கோள் மாட்டி டிஃபென்ஸ் காரிடார் எடுத்து வந்தது பிரதமர் மோடி அவர்கள் அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் எடுத்து வந்ததும் தம் பிரதமர் மோடி மூலமா தான் இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் பிரதமர் வரும்போது ஒவ்வொரு துறையும் கருப்பு கோடி காமிச்சு திரும்பி போ மோதி சொல்ற அவங்க இங்க ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும் வரும்போது ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம் நீங்க யாரு தொழில் எடுத்துட்டு வந்தவரை வந்து அது வசூல் பண்றதுல நீங்க எடுத்துட்டு வந்து வராத தொழிலுக்கு நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும் தமிழ்நாட்டில் சாராயத்தினால குடி ஒவ்வொரு குடி பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பத்தினை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த குடிப்பழக்கம் நம்ம ஆட்களை அடிமையாகாம அவங்களுக்கு நல்ல விதமா வேலை வாய்ப்பு கொடுத்து நல்ல குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த செயல நம்ம எடுத்துட்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கேன் அவங்க ஒரு குடும்பம் வாழணும்ன்றதுக்காக போதை பொருள்களை கூட இறக்குமதி இறக்குமதி பண்ணி நம்ம இளைஞருடைய வாழ்க்கை முழுக்க பாழாக்கும் அந்த குடும்பத்தை நம்ம திருப்பி ஒரு முறை கூட தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை என்னுடைய கைகூப்பி உங்களை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விண்ணப்பம் அந்த குடும்பத்தான் எடுத்துட்டு வருதுன்னு என்னமா நீங்க எப்படி காட்ட முடியும் அப்படின்னு நீங்க கைது செய்யப்பட்ட அந்த ஜாஃபர் சாதிக் அந்த குடும்பத்தோட டைரக்ட் கனெக்சன் எத்தனையோ ஆதாரம் நம்ம முன்னாடி இருக்கு போதை பொருள்கள் மூலமாக கோடி கோடியா சம்பாதிச்சு தங்களுடைய குடும்பம் வாழணும் பாக்குறாங்க போதை மூலமாக வரக்கூடிய ஆதாயத்துல குழைக்கக்கூடிய எந்த குடும்பமும் வாழ்ந்ததில்லை பிறரின் வாழ்க்கையை கெடுத்து இளைஞரின் வாழ்க்கையை கெடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய ஆதாயம் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் வேண்டாம் அந்த அந்த மாதிரி போதைப் பொருளை வைத்துக் அந்த ஆதாயத்தை வச்சு கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அந்த குடும்பத்தை நம்ம நிராகரிக்கணும் முழுமையா அவங்கள தோக்கடிக்கணும் போதை தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அந்த சாராய ஒண்ணே நம்மளால ஒண்ணு கட்டுப்படுத்த முடியாத இருக்கக்கூடிய இந்த நிலையில போதைப் பொருள் எடுத்துட்டு வரக்கூடிய இந்த குடும்பத்தை நமக்கு நாலு கேள்வி கேட்கணும் நிக்க வச்சு எப்படி நீங்க அது டைரக்டா நீங்க சப்போர்ட் பண்றீங்க உங்க கட்சியாளர் அதை தவிர அவர் சம்பாதிச்ச ஆதாயத்தை வச்சு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் ஒரு சினிமா கூட தயார் பண்ணவர் அப்படின்னு நாலு கேள்வி நம்ம கேட்கதான் வேணும் ஓட்டு போடுற அன்னைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தயவு பண்ணி நம்ம குடும்பத்துல உதயம் இல்லாமல் இருட்டை எடுத்துக்கொண்டு வர வேண்டிய திராவிட முன்னேற்றம் கழகத்தை நிராகரிக்கணும் உதய சூரியன் அவங்க குடும்பத்துக்கு இல்லையோ தமிழ்நாட்டுக்கு உதிக்கவில்லை உதயம் தமிழ் நாட்டிற்கு இல்லை அந்த குடும்பத்துக்கு தான் அப்படிங்கிறது நம்ம புரிய வச்சுக்கணும் மக்கள் அனைவருக்கும் அதே தான் நான் வேண்டி கேட்கிறேன் இந்த பத்து ஆண்டுகள்ல ஏழு எளியோர்கள் ஒவ்வொருத்தரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பலவிதமான திட்டங்கள் மூலமா வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் சரி அவங்களுக்கு குடும்பத்தில் எடுத்துட்டு வரக்கூடிய பிரதமர் மோடி ஐயா திரும்பி வர வேண்டியதற்கு ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அந்த தொகுதியை பத்தி பார்லிமெண்ட்ல வந்து கேள்வி கேட்டு அந்த தொகுதி விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம அனைவருக்கும் தேவை தேவைக்கு கிருஷ்ணகிரிக்கு நான் நம்ம வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் வெயில் இருக்கீங்க நீங்க எல்லாரும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நம்ம விவசாயிகள் வாழ்வு மலரணும் அதுக்கு விவசாயிகளுக்குரிய எல்லா விதமான சப்போர்ட்டும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு விதமான நடுவரோ இல்ல யாரோ நம்ம கமிஷன் எடுத்துக்க முடிய ஆளோ இல்லாம டைரக்டா உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுது இன்னும் விவசாயிகளுக்கு எத்தனையோ பண்ணிட்டு தான் இருக்கோம் நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் ஒரு மூட்டை யூரியாவோ பர்டிலைசரோ இறக்குமதி எல்லாமே இறக்குமதி தான் பண்றோம் இப்பதான் பீகார்லயும் ஜார்க்கண்ட்லயும் நம்மளே நம்மளுடைய உரங்களை தரமை தயார் பண்ணணும் அப்படின்ட்டு அங்கே திறக்கப்பட்டிருக்கு முன்னாடி எப்போ இருந்துச்சு முப்பது வருஷம் முன்னாடி மூடிட்டாங்க அதை திருப்பி நம்ம அந்த உற்பத்தி நிலைக்கு எடுத்துட்டு வந்து உற்பத்தி தொடக்க வச்சிருக்கோம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதையை சொல்றேன் உங்களுக்கு முக்கியமாக விவசாயிகளுக்கு அது ஒரு மூட்டை இறக்குமதி பண்ணா மூவாயிரம் ரூபாய் செலவாகும் அப்போ விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சு அந்த கோவிட் காரணமாக அந்த தொற்று நோயின் காரணமாக ஆனா அப்பவும் என்ன கூப்பிட்டு பிரதமர் ஐயா சொன்னார் அது மூவாயிரம் ஆனாலும் சரி ஐயாயிரம் ஆனாலும் சரி அதை இறக்குமதி பண்ணு ஆனா இப்ப கொடுக்குற அதே முன்னூறு ரூபாயோ இருநூத்தி எண்பத்தி ரூபாயோ அதே வேலைக்குதான் நம்ம விற்போம் அதனால வரக்கூடிய நஷ்டமோ இல்ல அதனால வரக்கூடிய விலை உயர்வோ மத்திய அரசின் தான் இருக்குமே தவிர விவசாயிக்கு போகாதது நீங்க மூவாயிரம் ஆனாலும் சரி ஐயாயிரம் ஆனாலும் சரி அப்படி இறக்குமதி பண்ண தான் விவசாயிக்கு இப்ப நடக்கிற அதே வேலை இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தான் அந்த மூட்டையை கொடுக்கணும் சொல்லி கட்டாயப்படுத்தின விவசாயி மேல பாரம் வரக்கூடாதுன்றதுனால திட்டமா சொன்ன ஒரு உத்தரவு அதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த நாட்டு விவசாயி மேல பிரதமரையாக இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதை అదే మాదిరి నాలుగు మనం కూడా ఇది నాకు కావాలనే తెలుగులు చెప్తాను ఈ దేశం ముందుకు వెళ్ళాలంటే మళ్ళీ మళ్ళీ తిరిగి తిరిగి ఎన్నో రాజకీయంగా రాజకీయాల కోసం జాతి మత భేదాల గురించి మాట్లాడటం కాదు మన నాలుగు వర్గాల్ని గుర్తు పెట్టుకోవాలి పేదవాళ్ళు రైతులు మహిళలు యువకుడు ఈ నలుగు నాలుగు వర్గాలకి మనం ఏ పని అయినా చేస్తే దాంట్లో ఉన్నటువంటి అన్ని కులాలు చెప్పు ఉన్నానని అనుకుంటే వాళ్ళు తప్ప మిగతా వాళ్ళ అందరినీ బయట వాళ్ళని మాట్లాడేటువంటి మనకు అక్కర్లే ఇంకా మాటని పొడిగించకుండా నేను మళ్ళీ ఒక మారు ఏప్రిల్ పంతొమ్మిదో తారీఖు కమలం చిహ్నంలో మీ అందరూ మళ్ళీ మోదీ గారు பிரதானி காவாலி కలిసి கோருக்கொண்டு நீ அந்த குடும்ப சபையில கலசி అని మిమ్మల్ని தாமரை ఏప్రిల్ பத்தொன்பதாம் தேதி நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் தாமரை சின்னத்துல நம்மளுடைய நரசிம்மன் அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு